வணக்கம். இன்னைக்கு ஈவினிங் 8 மணி போல் Walking போகலாம் அப்படின்னு என்னுடைய ஹஸ்பண்டும் நானும் போயிருந்தோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கேஷு எம்ஆர்டி பக்கத்தில் பார்க் இருக்குது. இது வந்து பிள்ளைங்க விளையாடக்கூடிய ப்ளே கிரவுண்ட். இந்த ப்ளே கிரவுண்டில் முதல்ல ஊஞ்சல் வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க மட்டும் விளையாடக்கூடிய ஒரு ப்ளே கிரவுண்ட் வந்து இதில் இருக்குது. இதுக்கு வந்து அவங்களே வந்து போட்டிருக்காங்க, சின்ன பிள்ளைகளுக்கு சப்போர்ட்டிங்காக பெரியவங்களோட வந்து விளையாடணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படியே நாங்கள் வந்து Walking போகலாம் அப்படின்னு உள்ளே போனப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போன நேரம் வந்து 8 மணினால கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு. கால் மிதிக்கிற அந்த கல் கூழாங்கல்ல வந்து பதிச்சு வச்சுருந்தாங்க. அங்கே வந்து கொஞ்ச நேரம் வந்து காலை வந்து நடந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் வந்து போய்கிட்டு இருந்தோம். ஒரு ஆள் கூட இல்லை. நார்மலாக பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து சாயந்தர நேரத்தில் ஆள்க வந்து அங்கே வந்து Walking போய்கிட்டு இருப்பாங்க. இந்த பார்க்குக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ஆர்டி போகிற வழியில் ஷெல்டர் போட்டிருக்காங்க. சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மழை பெஞ்சா கூட நனையாமல் வீட்டுக்கு போயிடலாம், அந்த மாதிரி ஷெல்டர்லாம் போட்டிருப்பாங்க. அதில் வந்து நான் வந்து கொஞ்சம் நேரம் நடந்துட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து உட்கார்றதுக்கு இடம் இருக்குமாமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். கூட இந்த ப்ளே கிரவுண்டில் எக்ஸசைஸ் வந்து பண்ணுவாங்க. இன்றைக்கி சாட்டர்டேனால ரொம்ப ஆட்களை காணோம். நாங்களும் வந்து இதை பார்த்துட்டு சரி உக்காரலாம் அப்படின்னு போனப்போ தான் எல்லா இடமும் வந்து இருட்டாக இருந்துச்சு. அதை விட பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வந்து உயர்ந்து இருக்குது. அதுலேருந்து கீழே வந்து நிறையா விழுதுகள் வந்து இருந்துச்சு. பார்க்கவே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல வந்து சின்ன ப்ளே கிரவுண்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்துக்கிறதுக்கு சேர் கூட போட்டிருப்பாங்க. அந்த சேரில் உட்காந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இதுக்குள்ளே வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டாக வேற இருந்தனால ஒரு வேளை பூச்சி இதெல்லாம் வரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம். இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை தண்ணிலாம் இந்த வாய்க்காலில் தான் வந்து தேங்கி நிற்கும். எவ்வளோ பெரிய மழையாக இருந்தாலும் இந்த வாய்க்கால் வழியாக தண்ணி வந்து போயிடும். இந்த மாதிரி தான் இன்றைக்கி ஈவினிங் எங்களுடைய Walking இருந்துச்சு. நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா இந்த பார்க்குக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு எனக்கு குறிப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.